வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 1/6/5166 நாள் 17/09/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், மகாலய பட்சத்தில் 10ஆம் நாள் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். இந்த சர்வ ஏகாதசி விரதம் இந்த மகாலய பட்சத்தில் இருக்கிறதுனால யார் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, தாயார் தகப்பனார் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். தாயாரோ தகப்பனாரோ இல்லாதவர்கள் நிச்சயமாக ஏகாதசி விரதமானது இந்த மகாலய பட்சத்தில் இருக்கக்கூடாது, அனுஷ்டிக்கக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் காலை வேளையிலேயே தங்களது அருகாமையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை, முந்திரி பருப்பு, கற்கண்டு, உலர்ந்த திராட்சை, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும்.
மூன்றாவதாக, இன்றைய தினம் மகாலயபக்ஷம் 10ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் 1/6 5126ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 17/9/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவரும் சரி, சந்திர பகவானாகப்பட்டவரும் சரி, சந்திர பகவானாகப்பட்டவர் இந்த அமாவாசை வரை பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் கன்னியாமாசே பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை திதியானது சுப விசேஷங்களுக்கு சூன்ய திதி. இந்த சூன்ய திதியை பற்றி விளக்கமான ஒரு சேனலில் வந்து பதிவிட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிராத திதிக்கு இன்றைய திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 50 நாழிகை 14 வினாடி. பின்னிரவு 2:12 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. எல்லா பஞ்சாங்கத்திலையும் சிரார்த்த திதி வந்து சூன்ய திதின்னு போட்டிருக்கோம். ஆனால் அமாவாசைக்கு அப்புறம் ஒரு மாதம் இந்த புரட்டாசியில் வந்து ஐப்பசி மாதம் பிறக்கிறது, அந்த சிரார்த்த திதியை கடைபிடிக்கணும். அதனால் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய அந்த ஏகாதசி வந்து ஐப்பசியில் போயிடும். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் சிராத்த திதியானது ஏகாதசி திதி இன்றைக்கு தான் கடைபிடிக்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி.
வாசரமானது இன்றைய வாசரம். ஆகவே தாங்கள் அனைவரும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். 9 நாழிகை 44 வினாடி காலை 10 மணி வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் புனர்வசு நட்சத்திரத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் நிச்சயமாக தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் அன்றைய தினம் தங்களது நட்சத்திரமானது புனர்பூச நட்சத்திரமானது வருகிறது. அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் மகாலயபக்ஷம் 10ஆம் நாள். சுப விசேஷங்களுக்கு கன்னியா மாதம் சூன்யதிதி, பாத்திரபத மாதம் புரட்டாசி மாத பிறப்பு, விருத்தி அர்க்கம் ஷடசீதி, கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது நண்பகல் 12 மணி 6 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 36 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 36 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 36 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 6 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலயபக்ஷம் 10ஆம் நாளாகவும் மற்றும் சூன்யதிதி நாளாகவும் இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 17 நிமிடம் முதல் காலை 10 மணி வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி முதல் பிற்பகல் 3 மணி 53 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 53 நிமிடம் முதல் இரவு 9 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 46 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.